பண்ணாங்க. அப்போ ஞானஸ்நானம் கொடுத்து தானே அனுப்பணும். அதனால் என்ன பண்ணாங்க, வேறு வழி இல்லை, அவங்க குடிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி கொடுப்பான்ல, அந்த தண்ணி பாட்டில் எடுத்து மேலே கவுத்துட்டாங்க. இதே ஸ்டைலாக உடனே கொண்டு தரக்கூடாது சபைகள் இல்லை. வேதத்தில் தண்ணீரில் முழுகி தான் எடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. ஓகே, அது ஒன்று எடுக்கணும் நம்ம. ஸோ அதனால் ஞானஸ்நானம் எடுக்கும்போது ரொம்ப கேட்கணும், எதுக்காக நம்ம அழைக்கப்பட்டோம் ஞானஸ்நானம் கொடுக்கறதுக்காக. இப்போ அண்டர்டேக்கர் பாஸ்டருக்கு நிறைய பேர் வராங்கல்ல, அண்டர்டேக்கர் பாஸ்டரு அவங்க தொழிலே அதே தான். இப்போ பிரிச்சுட்டாங்க எல்லாத்தையும். அண்டர்டேக்கர் பாஸ்டருக்கு தான் வருமானம் அதிகம்.
Take the ribbon from my hand,
okay, அவங்க ஒரு கும்பலில் போட்டுட்டு அதை சுற்றிட்டு இருப்பானுங்க. சரி, எனவே ஆனால் யார் யார் கர்த்தர் எந்த அழைப்பில் அழைத்தாரோ, கர்த்தர் அழைத்தாரோ அந்த அழைப்பில் நாம் உறுதியாக நிற்க பார்ப்போம்.
shake it loose, let it fall. Flames of
சரி, எனவே ஆனால் யார் யார் கர்த்தர் எந்த அழைப்பில் அழைத்தாரோ, கர்த்தர் அழைத்தாரோ அந்த அழைப்பில் நாம் உறுதியாக நிற்க பார்ப்போம்.
இதற்காக தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன்.
இதுக்காக சொல்லிருக்கிறேன்.
ஸ்தேவானுடைய வீட்டாருக்கும் நான் ஞானஸ்நானம் கொடுத்ததுண்டு. இதுவும் அல்லாமல் இன்னும் யாருக்காவது நான் ஞானஸ்நானம் கொடுத்தேனோ இல்லையோ அறியேன். ஞானஸ்நானத்தை கொடுக்கும்படி கிறிஸ்து என்னை அனுப்பவில்லை, சுவிசேஷத்தை பிரசங்கிக்கவே அனுப்பினார்.
இதுதான் பாயிண்ட். நான் எதற்காக வந்தேன்னா சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறதுக்காக என்னை அனுப்பினார். அவே I should know my calling. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை அனுப்பினார் சொல்கிறாங்க, எல்லாம் கை தூக்குங்க. அத்தனை பேர் கை தூக்குவீங்க. இதில் தப்பே கிடையாது. ஏன்னா எல்லாருக்குமே அது எல்லார் மேலேயும் விழுந்த கடமை. சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறது தான் நம்ம அனுப்பிச்சினார். இல்லை சுவிசேஷ பிரசங்கின்னு சொல்கிறது போது அவர் அண்டர்டேக்கர் பாஸ்டர் வந்து உட்காந்துட்டான்னு வச்சுட்டோங்க. அவர் இல்லைங்க, நீ செத்த பிறகு தான் நான் என் வேலை ஆரம்பிக்குதுன்னு சொன்னான்னு வச்சுக்கோங்க. நீ முடிச்சு பிடிச்ச பிறகு தான் நான் வந்து என் வேலையை ஆரம்பிக்குதுங்க, அதனால் என் வேலை கிடையாது இது அப்படின்னு சொல்லிட்டான்னா இருக்கும். அவன் மேலேயும் என்ன விழுந்துக்குது, சுவிசேஷத்தை சொல்லணும். அது சுவிசேஷம் சொல்லாமல் அவன் எதுக்கும் இல்லை பண்ண முடியாது. ஸோ சுவிசேஷத்தை கொடுக்கவே அனுப்பினார். அது ஸோ the priority பாருங்கள், இப்போ சுவிசேஷத்தை பிரசங்கிக்கவே அனுப்பினார்.
கிறிஸ்துவின் சிலுவை வீணாய் போகாதபடிக்கு
வீணாய் போகாதபடிக்கு நான் அண்டர்டேக்கர் வேலையை செய்ய மாட்டேன், நான் இந்த வேலையை செய்ய மாட்டேன், நான் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை மட்டும் பிரசங்கிப்பேன்.
சாதுரிய ஞானம் இல்லாமல் பிரசங்கிக்கவே அனுப்பினார்.
இதுலேருந்து ரொம்ப டிப்ளமேட்டிக்காக போடுவாங்க.
அழகாக தூய தமிழில் பேசி எல்லாத்தையும் பேசி தூய இதெல்லாம் பேசி நிறைய பேர் பேசுவாங்க. இப்படியெல்லாம் பிரசங்கம் பண்ணி கர்த்தர் அங்கே இருக்கல. நம்ம பிரசங்கம் பண்ணும்போது யார் கூட நம்ம கூட இருக்கணும்னா ஆவியானவர். ஆவியானவர் இருந்தார்னா நம்ம பிரசங்கம் கேட்கப்படும். இல்லாட்டி அவன் பாட்டுக்கும் டெக்ளரேஷன் இது வந்து ஒன்று போட்டுட்டு அவனே போட்டுக்குவான், போட்டுக்கிட்டு ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருப்பான். அப்போ ஒரு ஆளை உள்ளே இழுக்கணும்னா கூட யார் உங்களுக்கு வேணும்? ஆவியானவர். ஆவியானவர் துணை இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது.
சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாயிருக்கிறது.
கெட்டு போகிறதுக்கு பைத்தியமாக இருக்குது. இப்போ நிறைய பேர் கேட்குறாங்க, ஏசு சிலுவையில் அறையப்பட்டா என்ன வந்துச்சு? அது பொதுவாக ஜூஸ் இந்த கேள்வி கேட்பானுங்க. அப்புறம் கிரீக்ஸ் கேட்பானுங்க. ஏன் நம்ம ஊரில் தமிழர் கூட கேட்குறாங்க. இப்போ எல்லாம் ஒன்று தானே, எதுக்கு சும்மா இருந்தார்? கடவுளாக இருந்தால் அவர் திருப்பி அடிச்சிருக்கிறது தானே? இந்த கேள்வியெல்லாம் கேட்குறானுங்க. ஸோ சிலுவை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாக இருக்குது.
ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாயிருக்கிறது.
ரட்சிக்கப்படுகிற நமக்கோ தேவ பலபலனாக இருக்குது.
அந்தபடி ஞானிகளுடைய ஞானத்தை நான் அழித்து.
ஏன் கர்த்தர் அப்படி செய்கிறாருன்னா, ஞானிகளுடைய ஞானத்தை, விஸ்டம், ஹார்வர்டில் படிச்சுட்டு வந்திருப்பான், இல்லாட்டி ஏல் யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு வந்திருப்பான், இல்லாட்டி ஜார்ஜ் வாஷிங்டன் யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு வந்திருப்பான். பெரிய பெரிய காலேஜஸ் இருக்குது அமெரிக்காவில், பெரிய பெரிய யூனிவர்சிட்டிஸ் இது. அது ஹார்வர்டு, கேம்பிரிட்ஜு, இதெல்லாம் படிச்சுட்டு வந்துட்டு நான் இங்கே படிச்சுட்டு வந்துட்டேன். அவன் வந்து ரட்சிக்கப்படுறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நேற்று பெனின்னு ஒன்று ஒரு வார்த்தை சொன்னார். ஒருத்தன் நல்லா படிச்சுட்டு இருந்தான், நல்லா நல்லா ஒழுங்காக ஜெபம் பண்ணிகிட்டு இருப்பான். அவன்கிட்ட அவனை கொண்டு போய் பிஹெச்டி படிச்சுட்டு வான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி யூனிவர்சிட்டிக்கு ஒன்று அனுப்பிச்சாங்க. திரும்பி வரும்போது பேய் பிடிச்சிட்டு வந்தான். கிறிஸ்துவே இல்லைன்னு மறுதளிச்சுட்டு போயிட்டான். சரி, இதுதான் நம்ம ஆக்சுவலாக ஒரு சின்ன இது. இப்போ ஒரு டாக்டர்கிட்ட போயிட்டு அந்த இவனுக்கு குருடனுக்கு கண்ணு தெரில. இயேசுவானவர் உமிழ்நீரை துப்பி சேர் உண்டாக்கி அவன் கண்ணில் வைக்கிறாரு. நீ போய் சீலோவாம் என்று குளத்தில் கழுவு என்று சொல்கிறாரு. இதை அவன் செய்கிறான், குணமடைகிறான். இது சயின்ஸுக்கு ஒத்து வருமா? நான் இது வரைக்கும் ஆச்சரியப்பட்டிருக்கேன், எந்த டாக்டராவது இதுக்கு ஒத்து பிரசங்கம் பண்ணுறானா? கிடையாது. என்ன நடந்துச்சு பேக்ரவுண்டில் தெரியாது.
அவன் சொன்னதை அப்படியே செய்தான். அது ஒன்று ஃபெய்த், அது விசுவாசம். அதனால அவனுக்கு நடந்துச்சு. அனுப்பப்பட்டவன் என்ற அர்த்தம் சிலவாம்ன்றதுக்கு. அந்த குளத்துல போய் கழுவிட்டு வான்னாரு, அவ்வளோதான். அவன் முன்னால் 2 ஸ்டெப் முன்னாலே நான் வெறும் சேரோட உட்காந்துருந்தானா அப்படியே உட்காந்துருக்க வேண்டியதுதான். அவர் கழுவுனாரு, கழுவிட்டு வந்தான். எக்ஸாக்டாக அவர் சொன்னதை செய்தான். பார்வை அடைந்தவனா திரும்பி வந்தான். ஆனால் அவனுக்கு அவரை பற்றி நல்லா தெரிஞ்சிருந்துச்சு. ஆனால் படிச்சுட்டு வந்த யூதர்களுக்கோ ஒன்றும் தெரில. அதான் இங்கே வருது, ஞானிகளுடைய ஞானத்தை நான் அழித்து புத்திசாலியுடைய புத்தியை அவமாக்குவேன். நீ புத்திசாலி, நீ உன்னை கூட்டுக்கிற. இன்னைக்கு எத்தனை பேர் சொல்லுவாங்க? அன்னைக்கு ஒருத்தன் சொல்கிறான், அது என்ன, நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, உமாவதின்னு ஒருத்தன் டிவியில் அவன் சொல்கிறான், இயேசுநாதர் திரும்பி வர போகிறாருன்னு சொல்லிட்டு ஒரு டுபாக்கூர் வேலையை செய்துட்டு இருக்கானுங்க கிறிஸ்தவனுங்க. வரும்போது தெரியும்டா அவனுக்கு. இதான் இவங்கெல்லாம் பிபிசி இதில் படித்து, இதில் வேண்டாம், என்டிடிவியில் வேலை செய்தேன், அதில் வேலை செய்தேன், நீ எங்கே வேணால் வேலை செய்துக்கோ, அதான் உனக்கு புரியாமல் இருக்குது, எனக்கு புரியுது. ஆனால் அந்த ஆத்மாவை நேசிக்கிறார் கர்த்தர்.
ஞானி எங்கே? வேத பாரகன் எங்கே? இப்பிரபஞ்ச தர்க்க சாஸ்திரி எங்கே?
பற்றியா தர்க்க சாஸ்திரினா ஆர்குமெண்ட்டுக்கு அது என்னது சொல்லுவாங்கப்பா? டிபேட்டர்ஸ். அப்புறம் இது கூட இவர் நம்ம ரவி சக்கரியாஸோட டைப் இருக்குல்ல, அவங்கெல்லாம் ஃபிலந்த்ராபி அது போயிட்டு விளக்குவாங்க, விளக்கி அவங்களுக்கு சொல்லுவானுங்க. சொல்கிறதுக்கு பதிலாக விட்டுறலாம் முடியும் அவங்கள அப்படியே போட்டுண்டா அப்படின்னு. நான் வந்து என்னை தப்பாக நினைக்காதீங்க, என்கிட்ட வந்து ஸ்பிரிட் ஆஃப் எலைஜா இருக்குது. அதனால எனக்கு ஒரு மாதிரி சடால்னு கோவம் வரும். ஏ என்னடா இது, சொன்னால் கேட்கணும், கேட்கலன்னா போங்கடா அப்படின்னு கரடியை விட்டுட்டு அடிச்சு போட்டுருவான். அப்படி தான் வரும். அவன் அப்படி தானே செய்தான். கேட்கலன்னா மொட்டை தலையாக ஏறி போக சொன்னா இரு உனக்கு அந்த மாதிரி ஸ்பிரிட் எனக்கு இருக்குது. அதனால நான் செய்தாலும் செய்திருவேன். அதனால் ஆனால் கிறிஸ்துவின் ஆவி உடையவன் அப்படி பண்ண முடியாது. கிறிஸ்துவின் ஆவி ரொம்ப சாந்தம் உள்ளது. ஓகே.
இவ்வுலகத்தின் ஞானத்தை தேவன் பைத்தியமாக்கவில்லையா? எப்படியெனில் தேவ ஞானத்துக்கேற்றபடி உலகமானது சுய ஞானத்தினாலே தேவனை அறியாதிருக்கையில் பைத்தியமாக தோன்றுகிற பிரசங்கத்தினாலே விசுவாசிக்கிறவர்களை ரட்சிக்க தேவனுக்கு பிரியமாயிற்று.
அவர் சூஸிங்கும் பாரு, அவருடைய சூஸிங் பார்த்தீங்கன்னா மீனவர்களை பிடிச்சாரு.
எவன் எவன் வேணான்னு படித்தானோ படிக்கலையோ, ஒரே பாடல் தான் படித்தான். இதில் படித்தவன் பால் சவுல், அவனை கூட தண்ணி காமிச்சிட்டு தான் எடுத்தார். அவனை ஒரே உடனே செலக்ட் பண்ணல, செலக்ட் பண்ணார். பண்ணிவிட்டு அவனை யூஸ் பண்ண தொடங்குனது ரொம்ப நாளுக்கு அப்புறம். அப்போஸ்தலர் 9 அவனை பிடிச்சாரு. ஆனால் 13 வரைக்கும் உபயோகப்படுத்தலை. அப்போஸ்தலர் 13 எத்தனையோ வருஷம், 14 வருஷம் வரைக்கும் அவன் காத்துட்டு இருந்தான். வெயிட். ஏன்னா அவன்கிட்ட எல்லாத்தையும் பிடுங்குறோம். அவன் ஞானம், அறிவு. இப்போ மோசஸ் ஓட எலெக்ஷன் பார்த்தீங்கன்னா, he was a prince. He married a Ethiopian prince, தெரியுமில்ல? Ethiopian Prince. அவனுக்கு அடுத்தது சாலமன் தான் கல்யாணம் பண்ணது. அதில் தான் ஆர்கியூ பண்ணி மாட்டிக்கிட்டானுங்க. மீரியாமும் இவனும் மாட்டிக்கிட்டானுங்க. அவன் கருப்பாக இருந்தாலும் இவன் வந்து யுத்தத்துக்காக கல்யாணம் பண்ணிட்டு தான். ஆனால் கர்த்தர் அவனை செலக்ட் பண்ணிட்டாரு. அவனை கேலி பண்ணுறதுக்கு இவனுக்கு பண்ண உடனே அவன் ஸ்கின்னை மாற்றி விட்டார். பயந்து போயிட்டான். தகப்பன் காரி துப்பினால்னு போட்டிருக்குதோம், அந்த மாதிரி ஆயிட்டான் அவன். ஆனால் இவ்வளோ பெரிய மோசஸ் அவரை பற்றி அறியறதுக்கு 40 வருஷம் வனாந்தரத்தில் உட்காந்து ஆடு மேய்ச்சிட்டு இருந்தான். ஆடு மேய்ச்சி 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 அவன் என்ன ஆயிருக்கும்? ஒரு பிரின்ஸு அப்படி இருப்பான், ஒரு ஏர் கண்டிஷன் ரூமில் உட்காந்துருப்பான். அவன் எடுத்து வாள் எடுத்து சுற்றுனான்னா இப்படி ஆக்கும், இப்படி இந்த வித்தையெல்லாம் கற்று வச்சிருப்பான். ஒரு பெரிய great leader. Moses was selected as a great leader. அவனை கொண்டு போய் காட்டில் உட்கார வச்சு அவனை ட்ரெயின் பண்ணி அவன் இருக்கிறதெல்லாம் பிடுங்கிட்டு கையில் ஒரு குச்சியை கொடுத்துட்டு அனுப்பிச்சி விட்டார். போ, நான் உன்னை செலக்ட் பண்ணியிருக்கேன், நீ போயிட்டு வா. எப்படின்னா குச்சினால் விடுவிப்பாய். இது எந்த ஞானமா இது? இது நம்மளுக்கு யாருக்குமே ஒத்து வர முடியாது. என் வசந்தா உன் கையில் ஒரு குச்சியை கொடுத்துட்டு ஊழியம் செய்ய அனுப்பிச்சிட்டா நான் என்ன பண்ணுவேன்? பைபிளும் கிடையாது கையில், எதுவுமே இருக்காது. வெறும் ஒரு குச்சியை கொடுத்து அனுப்பிச்சிட்டாருன்னா அவன் கையில் எதுவுமே இல்லை. அந்த கரெக்டாக பைபிளும் எழுதப்படல, ஹிஸ்டரியும் தெரியாது, ஒன்று.
ஹலோ, நம்ம ஜான் சாமுவேல் மீடியால இருக்க ஒவ்வொரு சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவும் நாங்கள் ரொம்ப கிரேட்ஃபுல்லாக இருக்கோம். அவங்களுக்காக நாங்கள் ஜெபித்து கொண்டு இருக்கோம். தேவன் அவங்கள ஆசீர்வதிப்பார். இதே லெவல்ல நாங்கள் இருக்கணுமா? இல்ல, இன்னும் நாங்கள் உற்சாகத்துடன் அடுத்த ஸ்டெப்புக்கு நாங்கள் போறதுக்கு இன்னும் உங்களோட சப்போர்ட் நிறைய தேவை. இன்னும் நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. நாங்கள் இன்னும் புது புதுசான ப்ரோக்ராம்ஸ், உங்களுக்கான புது புதுசான தேவ செய்திகள், புது புது டாபிக்ஸ்ல நம்ம அங்கிள் பேசுவாங்க. உங்களுக்கு ஒரு ஒரு விதத்துல யூஸ்ஃபுல்லா இருக்கிற மாதிரி நாங்கள் நிறைய ப்ரோக்ராம்ஸ் உங்களுக்கு கொண்டு வருவோம். ஆவிக்குரிய பிரகாரமான ஒரு வளர்ச்சியை காண்கிறதுக்கு நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருப்போம். அதுக்கு உங்களோட பாட்டம் ஏதாச்சும் இருக்கணும்ல, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. பாய்.